திமுக கையில ஆட்சியை கொடுத்தா இந்த கூத்தெல்லாம் தான் நடக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய 5 எம்எல்ஏக்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி சட்டமன்றத்தில் முழங்கி கொண்டிருந்த போது மிக்சர் சாப்பிட்றாருங்க மந்திரி. அது எந்த மந்திரி? பிற்படுத்தப்பட்ட நலத்துறை மந்திரி, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாய மக்கள், அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கல்வி வேலை வாய்ப்புல சம உரிமை பெற்று அதிகாரத்தில் அமரணும்னு பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை மந்திரி எதையும் கண்டுக்காம ஹாயா மிச்சர் சாப்பிட்றாரு. ஏன் அங்க முழங்கிட்டு இருக்கிறாங்க, கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள். ஏன் எப்பங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போறீங்க? பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாய மக்களை ஏங்க ஏய்க்கிறீங்க, ஏங்க ஏமாத்துறீங்கன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எதை பத்தியும் கவலை இல்லை உங்களுக்கு. இந்த கூத்து மட்டுமா நடந்துச்சு? பாமகவினர்கள் கோஷம் எழுப்பிய போது அந்த காட்சிகளை எல்லாம் மக்கள் பார்த்திடக்கூடாதுன்னு நேரலையை தடை பண்றாங்க. நேரலை அந்த இடத்துல அந்த நேரத்துல மட்டும் தடப்பட்டு தடப்பட்டு ஒளிபரப்பாகுது. அதன் பின்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் கோஷம் போடுவதையும் முழக்கமிடுவதையும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி சமூக நீதியை காக்க துடித்து கொண்டிருப்பதையும் மக்கள் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த அவர்களை இருட்டடிப்பு செய்துவிட்டு திமுக எம்எல்ஏக்களையா பாக்காட்டுறாங்க. சரி, திமுக எம்எல்ஏக்களும் திமுக அமைச்சர் என்ன செய்யறாங்க? திமுக தலைவர் மு க ஸ்டாலின் புகழ் பாடுறாங்க. இதுக்காக சட்டமன்றம், இதுக்காக தேர்தல் நடந்து சட்டமன்ற உறுப்பினர்களை மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. எதையாவது ஒரு பதில தெளிவா சொன்னீங்களா அதுல? ஏங்க, அந்த அவையில இருக்கக்கூடிய 234 பேர்ல பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்களை தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய 229 பேருக்கு இந்த கேள்வி கேட்க துப்பு இல்ல, திராணி இல்ல. எவ எக்கடி கட்டா நமக்கு என்ன, நாம வாழ்ந்தா போதும்னு இருந்துடுறீங்க, கொள்ளடிச்சா போதும்னு இருந்துடுறீங்க. ஆனால் கொண்ட கொள்கைகளுக்காக தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களின் மாணவர்கள் சட்டமன்றத்தில் கேட்கின்ற கேள்விகளுக்கு ஏன் பதிலளிக்க தயங்குறீங்க? ஏங்க பதிலளிக்க தயங்குறீங்க? தூண்டி விடுறாரு துரைமுருகனை, தூண்டி விடுறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துரைமுருகனை தூண்டி விடுறாரு. துரைமுருகன் எழுந்து, இங்க பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அமைச்சர்களால பதில் சொல்ல முடியல, எனவே நீங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். யார் சபாநாயகரை கேட்கிறார். ஏங்க பதில் சொல்லிட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறாங்கன்னு சொல்லுங்க. எங்கன்னா உங்களுக்கு குத்துது குடையுது? ஏங்க பக்கத்து மாநிலத்துல எடுக்கிறாங்களா இல்லையா? ஏங்க 10 மாநிலத்துல எடுக்கிறாங்க, அதை வச்சாவது நீங்க எடுத்துட்டு போங்க. ஒண்ணு மாநில உரிமை பேசக்கூடிய திமுக சொல்லுது, நாங்க மோடிஜிட்ட கடிதம் எழுதியிருக்கிறோம், நாங்க மோடிஜி சொன்னாதான் இங்க நடக்கும், நீங்க நம்மளாச ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தரவுகள், நாங்க கணக்கெடுப்பு கூட சென்சஸ் கூட வேணாங்க, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அதை கூட சேகரிக்க இந்த அரசு தயங்குதுன்னா பெரும்பான்மை சமுதாய மக்களுடைய வயிற்றுல அடிக்கத்தானே, பூர்வகுடி மக்களுடைய வயிற்றுல அடிக்கத்தானே.
இதை துரைமுருகனை தூண்டி விட்டு சொல்ல சொல்றார் மு க ஸ்டாலின் அவர்கள். சபாநாயகர் பேசுறப்ப இடைமறிக்கிறார். அதுவும் வருது. முதல்வர் நாம இது ஏற்கனவே பேசிட்டோம்னு சொல்லுங்க. உடனே மு க இது சபாநாயகர் அவர் ஜால்ரா தட்டிட்டு தானே இருக்கிறாரு. ஒரு சபாநாயகருடைய வேலையை என்னன்றதே அவருக்கு தெரியல. அவர் இன்னும் தன்னுடைய திமுகவுடைய கடைநிலை தொண்டனாவே நினைச்சுக்கிட்டு அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. உடனே மு க ஸ்டாலின் சொன்னது, ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம், முதல்வர் இதற்கு பதில் அளித்திருக்காரு. ஏங்க, எழுந்து பேசுறதுக்கும் பதில் அளிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. ரெண்டு ரெண்டும் எத்தனை நம்ம கேள்வி கேட்டா நாலுன்னு சொன்னா அது பதில். பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஏற்கனவே இரண்டும் இரண்டும் எத்தனை என்று கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். அதற்கு பதிலை குறித்து நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். இல்லைன்னா ரெண்டு ரெண்டு எத்தனைன்னு நாங்க மத்திய அரசுகிட்ட கேள்வி கேட்கிறோம்னு சொல்றது பதிலாங்க. கடைசி வரைக்கும் பதிலே வரலையடா, கடைசி வரைக்கும் பதில் வரல. இதுல வேற பாருங்க, மு க ஸ்டாலின் அவர்கள் எழுந்து பேசுகின்ற போது அவை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய 5 எம்எல்ஏக்கள் அவையை முடக்கிட்டாங்க. அந்த 5 எம்எல்ஏக்களுடைய கோஷங்களை மீறி, ஐந்து எம்எல்ஏக்கள் கேட்கின்ற கேள்விகளை மீறி அங்க அவை நடக்க முடியல. 5 பேர் போனதுக்கே இப்படி அலறுது திமுக. 23 பேரும் போயிருந்தாங்கன்னா இந்நேரம் திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆயிருந்திருக்கும். அந்த அளவுக்கு நெருக்கடியை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் கொடுத்திருப்பாங்க. இந்த பாழா போன மக்கள் திருந்தணும். எழுந்து பேசார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுந்து பேசார். ஐயா கோகாமணி அவர்கள் நியாயமான கோரிக்கை வைக்கிறாரு. ஏற்கனவே இதை குறித்து பெருமதிப்பிற்குரிய ஐயா அவர்களும் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. சகோதரர் anbumani ramadoss அவர்களும் கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நேர்த்தியா கேட்கறாங்க, தொடர்ச்சியா தான் கேட்கறாங்க. ஏன் நேரடியாகவே வந்து பார்த்து கூட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, சமூக நீதி சமூக நீதினு சொல்லி ஏமாத்துறீங்களே, இந்த மக்களை ஏன் இப்படி வஞ்சிக்கிறீங்கன்னா எத்தனையோ முறை தான் கேட்டுட்டாங்க. நீங்க செய்ய மாட்டேன்றீங்களே, என்ன நினைச்சாருன்னு தெரியல. திடீர்னு யாராவது கையை கையை உயர்த்தி காமிச்சிட்டாங்களான்னு தெரியல. திடீர்னு ஒரு பேரை சொருவினார். ஒரு பேரை சொருவின உடனே சபாநாயகர் சிரிக்கிறாரு. எதுக்கு அந்த பேரை சொருவணும்னு சபாநாயகர் சிரிக்கிறாரு? சரி, மருத்துவர் ஐயா பேரையும் அண்ணன் anbumani ramadoss அவர்கள் பேரையும் சொன்னீங்க, அது நியாயம். ஏன்னா அவர்கள் இந்த மக்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, சமூக நீதி நிலை பெற வேண்டும் என்பதற்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது இடையில யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக ஒரு பேரை சொருகுனதை சபாநாயகராலே ஏத்துக்க முடியல. சிரிக்கிறார், குபீர்னு சிரிக்கிறாரு. அந்த சிரிப்போட அர்த்தம் என்னன்னு அந்த காணொலியை பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. என்னங்க இது, என்ன நடக்குது? இந்த மக்கள்லாம் அடி முட்டாள்னு நினைச்சுக்கிட்டு திமுக இப்படியெல்லாம் வேலைகள்லாம் செய்தா இன்னும் உங்கள்கிட்ட நாங்க என்ன கேட்டுட்டோம்? நீங்க என்ன சொன்னீங்க? வன்னியர்களுக்கு என்று தனியாக ஒரு இடஒதுக்கீடு கேட்டப்ப என்ன தரவுகள் இருக்குன்னு கேட்டீங்க. சரி, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்புலாம் நாங்க நடத்த முடியாது. சரி, வேற யாரா நடத்தணும்? மத்திய அரசா நடத்தணும். ஏன்னா பீகாரும் ராஜஸ்தானும் ஆந்திராவும் கல்கத்தா இதுலயும் கர்நாடகாவிலையும் தெலுங்கானாவிலையும் ஜார்க்கண்ட்லையும் எடுக்கிறாங்க. அவங்களும் இந்தியாவில தானே இருக்கிறாங்க. அதை கேட்டா மத்திய அரசு தான் நடத்தணும், மோடி சொன்னாதான் அப்படின்றீங்க. அப்புறம் என்னத்துக்கு நீங்க மாநில உரிமை பேசுறீங்க? அப்புறம் என்னத்துக்கு நீங்க சமூக நீதி பேசுறீங்க?
இல்லை, ஒண்ணுமே புரியலையே. இது என்ன கள்ளக்கூட்டா, இது என்னன்றது தெரியலையே. பாஜகவுக்கும் திமுகவுக்கும் கள்ளக்கூட்டு கொண்டு வன்னியர்களையும் இல்ல பெரும்பான்மை சமுதாய மக்களையும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாய மக்களையும் வஞ்சிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு ஏமாத்துற வேலையா? நாங்க உங்கள்கிட்ட என்ன சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, சென்சஸ் எடுக்க சொல்லியிருந்தாங்க, ஒரு தரவுகளை சேகரிச்சு கொடுங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுங்கன்னு தானே கேட்கறாங்க. அதை கூட இந்த திமுக அரசால செய்ய முடியல, கையாலாகாத திமுக அரசால. செலவாயிடுமா? ஒரு சில பேர் சொல்றாங்க செலவாயிடும். ஏங்க இப்ப இந்த திரைப்படத்துறைக்கு ஒதுக்குனீங்களே ஒரு 500 கோடி, அதை விட கம்மியாக தானே ஆகும், அதை விட கண்டிப்பா கம்மியாக தானங்க ஆகும். அதை ஒதுக்கி இருக்கலாமே. நீங்க காலம் தாழ்த்த காலம் தாழ்த்த பல லட்சம் மாணவர்கள் தங்களுடைய உரிமையை இழக்கிறானே. சென்ற கல்வியாண்டுல நீங்க நிறைவேற்றிருந்தா குறைஞ்சபட்சம் இந்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஒரு 2 லட்சம் பேராவது பயன்பெற்றிருப்பானே. இன்னும் எத்தனை காலத்துக்கு இதை வஞ்சிப்பீங்க? காலம் தாழ்த்த காலம் தாழ்த்த ஒவ்வொரு ஆண்டும் பல மாணவர்கள் தங்களுடைய உரிமையை இழக்கிறாங்கன்றது தெரியலையா? இல்ல இதெல்லாம் வேணாம், நம்ம டிஎன்பிஎஸ் எல்லாம் என்ன மாதிரியான அக்கிரமம் பண்றோமோ அதே மாதிரியான அக்கிரமத்தை தொடரணும் இல்லையான்னு நினைச்சுக்கிறீங்களா? உங்களுடைய எண்ணம் ஒன்னே ஒண்ணுதான், தமிழ்நாட்டினுடைய பூர்வகுடி மக்கள் யாவனும் வாழ்ந்துடக்கூடாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமுதாய மக்கள் எவனும் வாழ்ந்துடக்கூடாது. அவனுக்குள்ளார ஒரு சாதி மோதலை உண்டு பண்ணி ஒண்ணுமே இருக்காது, எல்லாம் தாயா பிள்ளையா இருப்பான், சகோதரத்துவத்தோடு இருப்பான். ஆனா இவங்களுக்கு தேர்தல் வந்தா ஒரு பொழப்பு வேணுமே, தேர்தலுக்கு தேர்தல் சொல்லி தானே ஏமாத்தணும். அதனால ஏதாவது மோத விட்டு கதையை கட்டி அதுல குளிர் காய்ஞ்சிட்டு முடிச்சுட்டு போயிடணும். அதெல்லாம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டா, அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுத்துட்டா, அவங்க இவ்வளவு பெரும்பான்மையா நம்ம இருக்கிறோமே, ஏன்டா நமக்கு ஆட்சி அரியணையில இடம் இல்லை கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு அவன் ஆட்சி அரியணைக்கு ஆசைப்பட்டு ஆட்சி அரியணையில அமர்ந்துட்டானே திமுக எங்கேயோ சிந்திக்குது. நம்ம நாளைய தலைமுறையை பத்தி சிந்திக்கிறது இல்லை. நாளைய தலைமுறையை பத்தி நம்ம சிந்திச்சிருந்தோம்னா திமுக ஓட்டு போட்டு முதலமைச்சர் உட்கார வச்சிருந்திருப்போமா? நம்மளை அழிச்சொழிக்கிற திமுகவுக்கு. ஆனா திமுக தலைவர் ஸ்டாலின் நாளைய தலைமுறை பத்தி சிந்திக்கிறாரு. என்ன சிந்தனை? இன்ப நிதிக்கு சிந்திக்கிறாரு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்புலாம் நடத்திட்டோம்னா அவர்கள் எவ்வளவு இருக்கிறார்கள்னு தெரிஞ்சிடும். அவர்கள் கல்வி வேலைவாய்ப்புல முன்னேறது மட்டுமல்ல, அதிகார மையத்துல முன்னேறிடுவாங்க. அப்புறம் நம்ம பேரப்புள்ளைக்கு அதிகாரம் போயிடுச்சுன்னா, இப்ப இன்ப நிதிக்கு கொடி பிடிச்சிட்டு இருக்கிறவங்களாம் கேள்வி கேட்க தொடங்கிட்டானா என்ன பண்றதுன்ற அச்சம் ஸ்டாலினுக்கு இருக்கான்றது தெரியலையே. இந்த எண்ணம் எத்தனை ஆண்டுகள்? போன ஜனவரி மாசம் ஒரு தரவுகளை சேகரத்துக்கு ஒரு குழு அமைச்சிங்களே, அதையும் கொடுக்கல, அதுவும் கொடுக்கல. சட்டமன்றத்தை சட்டமன்றமா நடத்துங்க, ஜால்ரா மன்றமா நடத்தி ஜனநாயகத்தை சீர்குலைக்க வேண்டாம்.